SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, குறை சொல்லிக்கொண்டே இருந்தால். ஒரு ஊர்ல ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. ஒருவர் சலவை தொழிலாளி, இன்னொருத்தர் மண்பானையை செய்யும் குயவர். இரண்டு பேருமே அரசர்கிட்ட வேலை பார்த்து வந்தாங்க. ஒரு நாள் இரண்டு பேருக்கும் இடையே சண்டை ஒன்று ஏற்பட்டது. அவர்கள் தங்கள் குறைகளை தாங்களே தீர்த்து கொள்ளாம அரசன்கிட்ட ஒருவரை பற்றி ஒருவர் குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை அரசர் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருந்தார். மண்பானை செய்யும் குயவர் சலவை தொழிலாளிய அரசர்கிட்ட வசமாக சிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு எண்ணி அரசரை பார்த்து, அரசே, நமது பட்டத்து யானை கருப்பா இருக்கு, யானையை சலவை தொழிலாளி கிட்ட கொடுத்து வெளுக்க செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அரசர் மிகப்பெரிய முட்டாள். அவர் எதை பற்றியும் சிந்திக்காம சலவை தொழிலாளியை கூப்பிட்டு யானையை வெளுத்து விடும்படி அவர் கூறினார். சலவை தொழிலாளிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே சலவை தொழிலாளி அரசரை பார்த்து, அரசே, யானையை வெளுத்து விடலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. யானையை வேக வைக்கும் அளவிற்கு பெரிய மகர யாழ்ப்பானை ஒண்ணுத்த குயவரை செய்து தர சொல்லுங்க அப்படின்னு உடனே அவரும் சொன்னார். இதை கேட்ட அரசர் குயவரை கூப்பிட்டு யானையை வேக வைக்கிறதுக்கு பெரிய பானையை செய்து கொடு அப்படின்னு அவர் திரும்பவும் ஆணையிட்டார். குயவர் திரு திரு அப்படின்னு முழிக்க ஆரம்பிச்சார். இறுதியில இருவருமே சந்தித்தாங்க. தங்களுடைய பிரச்சனைகளை தாங்களே பேசி சமாதானம் செய்தும் கொண்டாங்க. இருவருமே இப்படி உன்மேல் நானும் என்மேல் நீயும் குறை கூறிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு முடிவும் எடுத்தாங்க. இதனால நாம இருவருமே வேலையில் பார்ப்பதில் துன்பம் ஏற்படுது அப்படின்னும் அவங்க உணர்ந்து கொண்டாங்க. இனிமேல் இது போல நடக்கக்கூடாது, நம் தவறுகளை நாமே திருத்திக் கொள்வோம், எப்போதும் போல நாம நம் நல்ல நண்பர்களாவே இருப்போம் அப்படின்னு இருவரும் கூட்டாக அரசர்கிட்ட சென்று மன்னிப்பும் கேட்டாங்க. மறுபடியுமே இருவரும் ஒருவருக்கொருவர் குறை சொல்லாம முன்பு போலவே நண்பர்களாகவே ஆனாங்க. இந்த கதையில சொல்லப்படுற நீதி என்ன அப்படின்னா, ஒருவர் மீது ஒருவர் குறை சொல்லிக் கொண்டே இருந்தா வாழ்க்கையில மனக்கசப்பும் விரோதமும் தான் அதிகமாகும். நண்பர்களாக நட்புடன் பழகி வந்தா வாழ்க்கை இனிமையாகும். நாம நிறை சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைகளை நிறைய நேரத்துல நாம சொல்லாம நம்ம மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிடுறோம். ஆனா குறைகள் அப்படின்ற ஒரு செயல் வரும்போது அதை உடனடியாக வெளிப்படுத்திடணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டும் நம்ம மனசுக்குள்ள மேலோங்கி நிற்குது. அதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமாகவும் விளங்குது. அதனால குறை கூறுவதை நிறுத்தி கொண்டு நிறைகளை அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைகளை நீங்க அதிகமாக பகிரும்போது உங்களால சந்தோஷத்தையும் நட்பையும் உணர முடியும். உங்க வீட்டுல கூட நிறைய குறைகள் இருந்தா அந்த குறைகளை மன்னித்து விட்டுட்டு நிறைகளை நிறைய சொல்லுங்க. குடும்பத்தில் இருக்கும் சந்தோஷங்களை உங்களால மனசார பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையும் சிறப்பாகும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.